K S Cattle Farm channel நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாடுகள் இருக்குதுங்க. நல்லா கறக்கூடிய மாடுகளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுகள் இருக்குது. கன்று மாடு ரெண்டு இருக்குதுங்க. சினை மாடு ஒன்று இருக்குதுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் கெடாரி இருக்குது. விற்பனை பதிவு முழு முழுமையாக முழு வீடியோவை பாருங்கள். என்ன விவரம் சொல்கிறோம், என்ன விளக்கம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடலாமுங்க. நம்ம இடம் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்துலேருந்து வந்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதாவது பல்லடத்துக்கு முன்னாடி. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள், கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது, கறவை மாடுகள், வடஇந்திய மாடுகள், குட்டை மாடுகள் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குங்க. வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல பழைய வர்க்கம் பெருங்கூட்டு மாடு. பெருங்கூட்டு மாடுங்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா நல்ல வண்டிக்கும் உழவுக்கும் நல்ல கேரண்டியான பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சரி கன்று போடுற தருவாயில் இருந்ததுங்க. தற்போது கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சுங்க. கன்று காலக்கன்று போட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. நல்ல ஹெவியான கறவை வேணும். பழைய வர்க்கத்தில் நல்ல பழைய டைப்பில் மாடு வேணும். கன்று நல்ல கண்ணை தெளிவாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு ஏழு டீத்துக்கு இந்த மாடை வச்சுக்கலாமுங்க. நல்ல அழகு லட்சணமுங்க. பழைய டைப்பில் கருக்கா மூஞ்சி இல்லைங்க. கருக்கா மேலே மாடு. நல்ல மடிகாம்பு சுத்தம். கன்று இன்றைக்கி போட்டுருச்சுங்க. மடி நல்ல மடி வந்து கன்று போட்டிருக்குதுங்க. நடக்க முடியாத அளவுக்கு நல்லா மடி வந்துருக்குது. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டு விடாமல் இருக்குங்க. இந்த மாதிரி மாடுகளுக்கு காலக்கண்ணாக இருந்தாலும் கிடாரி கண்ணாக இருந்தாலும் தெளிவாக வருங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய டைப் மாடுகளுக்கு நல்ல கண்ணாக வந்து சேருங்க. மேய்க்க மேய்க்க வந்து பார்த்திங்கன்னா கன்று தெளிவான கண்ணாக வந்து சேரும். மடிகாம்பு சுத்தம் பூங்காம்புங்க. கறவை வீடியோ கண்ணோட இருக்க வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி நேரில் வந்து ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. கறவை ஒரு மூணு லிட்டர் கறவைங்கிறதுலாம் சாதாரணமாக வருங்க. கன்று என்ன கன்று போட்டிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கன்று காலக்கன்று போட்டிருக்குது. அருமையான கன்று, நல்ல குவாலிட்டியான கன்று போட்டிருக்குதுங்க. கருக்காமயிலையில் ஒரு அஞ்சாமீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, நல்ல ஹெவி சைஸில் வண்டி மற்றும் உழவு பழக்கம் உள்ள மாடு வேணும்னா, நல்ல கறவையிலையும் இருக்கணும்னா, நல்ல க கன்று வர வர்க்கமாக இருக்கணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் முன்பின் வரும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்குங்க. பழைய டைப்பான மாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டில் இந்த கூடு கொம்பு டைப்பில் மாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவு இருக்குதுங்க. இன்னும் ஏழு டேத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாமுங்க. முன்னாடி பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் மட்டும் கட்டாக இருக்குமுங்க. அது வந்து பனை ஓலை கடிச்சு கட்டாயிருச்சுனாங்க. இது ரெண்டு மூணு தாவே அப்படி தான் இருக்குது. எந்த தொந்தரவும் இல்லை. நல்ல வாய் கடிச்சுங்க. எங்கே கொண்டே கட்டினா நல்லா அள்ளி மேயிற அளவுக்கு நல்லா வாய் கடிச்சிருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு அறுபத்தஞ்சி ரூபா பட்ஜெட்டில் வருங்க.
வீடியோவில் ரெண்டாவது பதிவில் விற்பனை பதிவாக பார்க்குறேங்க. நல்ல சோ குவாலிட்டியான கெடாரிங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதமான கன்று. இந்த கெடாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு போன ஈத்தில், அதாவது வந்து இது ரெண்டாவது ஈத்துங்க. போன ஈத்துலேயே வந்து நல்ல ரெண்டு லிட்டர் கறவை இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம மாடு வந்ததே வீடியோ எடுக்கிறோம். வயிறு நம்பாமல் இருக்குது, நல்ல வாய் கிடச்சிங்க. கெடாரி பொறுத்தளவுக்கு நாலு பல் முடிஞ்சு ஆறாம் பல் கண்டிஷனுங்க. நல்ல பழைய டைப் மாடு, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல ஹெவி சைஸு, நல்ல கோபுரத்து பல் அமைப்பில் கைகால் ஊக்கத்துலைங்க. நல்ல மயில கிடாரி, நல்ல பால் வெண்மையில் வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம், குறைஞ்சது மூணு மாதத்துக்கு மேலே நாலு மாதம் இருக்குங்க. கன்று கிடாரி கன்று. பல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு பல் முடிஞ்சு ஆறாம் பல்லுக்கு மாறுற கண்டிஷனில் இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும் மாடு. மாடு நல்ல சோ குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த கெடாரி வந்து நம்ம அவங்க வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு போன ஈத்தில் வாங்கினாங்க. இந்த ஈத்து வந்து பராமரிக்க முடியல. ஒரு ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் விஷயமா போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமே மாட்டை கண்டுக்க முடியல. ஆள்காரங்க கண்டு விட்டு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் போச்சுங்க. மாடு நல்ல வெயிட்டில் இருந்தது, நல்ல கறவையிலையும் இருந்தது. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஈத்து கன்று வந்து கெடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழியும் வந்து முதுகில் வந்து ரெண்டு சுழி இருக்கும். கண்ணை வந்து நம்ம தனியாக கூட பிரித்து கொடுத்துடலாம். இந்த மாட்டு மேலே ஆசைப்பட்டு வாங்குறவங்க ஒரு இன்னுமே ஆறு பல் முடிஞ்சு எட்டு பல் முடிஞ்சு பல்லு சேர்ந்து வரும்போது மாடு இன்னும் ஹெவி சைஸில் வந்துடும். பின் மாட்டில் நல்ல நோட்டமான மாடு, வால் அடக்கம், கை கால் ஊக்கம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை அடி உயரத்தில் நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. அதே மாதிரி உடசலான கிடாரி. கறவை ஏழு மாதம் வரைக்கும் போன ஈத்தில் கறந்தாங்க. இந்த ஈத்து கொஞ்சம் அவங்க ஹாஸ்பிட்டல் சொல்லியே போனங்காட்டி உங்களுக்கு பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக போச்சு. ஆள்காரங்களை விட்டுருந்தாங்காட்டி கொஞ்சம் சரியாக பார்க்கலைங்க. நல்ல மாடு அழகு லட்சணத்தில் வாங்கி வளர்த்த விரும்புகிறீங்கன்னா இந்த ஈத்து வந்து கண்ணை ஊட்டிட்டு போனாலும் கண்ணு இன்னும் ரெண்டு மூணு மாதம் கழித்து விற்றுடலாமுங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காளைக்கு வந்தது. நம்ம இடத்துல காளை இல்லை, அதனால் சேர்த்துலைங்க. அடுத்த நசியத்துக்கு நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்க யாராக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். போன டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து காலை சேர்த்து நின்றுச்சு. தலையத்துலேயே அதே மாதிரி நின்றுருக்கு. இப்போ போட்டிருக்கிற கன்று ரெண்டா ரெண்டாவது கன்றுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பல் தான் இருக்குது. இன்னும் நாலு பல் பாக்கி இருக்குதுங்க. பல்லு சேர்ந்து முழுமையாக மாடு ஊறி வரும்போது நல்ல ஹெவி சைஸில் நல்ல அங்கலட்சணத்தில் தெளிவான மாடாக வந்து சேரும். நல்ல உடசலாகவும் இருக்குங்க. ஹெவி சைஸான மாடு அழகு லட்சணத்தில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ தூரம் வீடியோ பதிவில் சொல்கிறதுக்கு காரணமே வந்து மாடு வந்து நீ வெளியில் எங்கே போனாலும் வந்து வெட்டுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக சொல்கிறோம். யாரோ ஒருத்தர் ஆசைப்பட்டு வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா கண்ணை பிரித்து நம்ம இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழித்து தனியாக விற்றாலும் கன்று ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு ரூபாய்க்கு வந்துருக்குங்க. இப்போவே வந்து கன்று ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நம்ம பிரித்து கொடுக்குறாம ஒரு ஒரு சில ஒரு பார்ட்டி கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம கேட்குறோம். ரெண்டும் சேர்ந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஐம்பத்தி ஏழு ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. மாடு மட்டும்தான் நம்ம தனியாக பேசிக்கலாம். சோ குவாலிட்டியான மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. அதனால் வந்து விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க.
வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது கன்று மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நேத்தாக போட்டிருக்குது. கன்று காளை கன்று, மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். நல்ல மடி சுத்தம்ங்க. நல்ல மடி, நல்ல சட்டியாட்டம், நல்லா அகலமான மடி. காம்பு நாளும் நல்ல தெளிவான பூங்காம்புங்க. சீம்பால் வந்து கறந்தாச்சுங்க. நம்ம கறவை வீடியோ அப்படிங்கிறது ஒரு நாள் நிற்க வச்சு போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து இன்றைக்கி பதிவிட்டிருக்கிறோம். கன்று காலக்கன்று நல்ல தாடக்கூடி இல்லாமல் நல்ல குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. மாடு வட்டக்கோம்பு அமைப்பு போட்டிருக்கிற கன்று மூணாவது கன்று. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குது. நல்ல நரம்பு கூடி பால் நேரம் ஒரு ரெண்டு லிட்டருக்கு குறையாமல் ரெண்டரை லிட்டர் வரைக்கும் கறக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மயில மாடு, காங்கி மாடு, மூணாம் ஈத்து மாடுங்க. பல்லு வந்து புதுவாயிங்க. மாடு கன்று ரெண்டுமே தெளிவான சுழி சுத்தத்தில் இருக்குது. கண்ணுக்கு ஒரு நாள் ஆச்சுங்க. சீம்பாலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் லிட்டர் கறந்ததுங்க. எந்த ஒரு ஒச்சமும் கிடையாது. மாடு வந்து கறவைக்கு காலாணிக்க வேண்டியது இல்லைங்க. விருப்பம் இருக்கிறவங்க நல்ல மயில மாடு, ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிற மாதிரி நல்ல வாய் கடிசில் எங்கே வேணாலும் கொண்டு போய் கட்டினாலும் நல்லா மேயிற மாதிரி நல்ல மாடாக வேணும்னா இருக்கிற இடம் தெரியாமல் ஒரு மாடு வச்சுருக்கோம்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இந்த முழுமையான கறவை வீடியோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நிறுத்தி போடலாம் அப்படிங்கிறக்காக வந்து வந்து இன்றைக்கி கறவை வீடியோ போடலைங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். மாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். மற்றபடி சுழி சுத்தத்துக்கு கேரண்டி, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற கேரண்டிங்க. விற்பனை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு ரூபா பட்ஜெட்டில் வருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு கறக்கிற நேரத்துக்கு நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டமாக இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ணுறேன்னா பண்ணிக்கங்க. கறவை வீடியோ வேணுனாலும் நம்ம ரெண்டு நேரம் கறந்து பா காமிச்சு உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிட்றோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தெளிவாக அனுப்பிச்சு கொடுத்துடலாமுங்க. பாலுக்கு தொந்தரவுலாம் வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கங்க. வீடியோவில் பார்க்குற கெடாரி வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் கெடாரிங்க. பல்லு நாலு பல்லுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்ல நெட்டு நீளம். போன ஈத்து தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் பால் அப்படிங்கிறது எந்த மாடு தலையத்தில் காங்கை மாட்டில் கொஞ்சம் சிரமமாக தான் கறக்குங்க. இந்த மாடு போன ஈத்தில் நல்ல மடிகாம்பு சுத்தமுங்க. நாலு பல்லு பல்லு போடாமையே கன்று போட்டுருச்சுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் இருக்குது. பால் வற்றி கண்ணை பிரிச்சாச்சுங்க. கண்ணை பிரித்து ஒரு மாதம் ஆச்சு. மாடு வந்து உங்களுக்கு தற்போது ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. நம்ம சினைனே வச்சுக்கலாமுங்க. ஏன்னா இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா சினை நிலவரம் கண்டிப்பாக தெரியும். கை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு டவுட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இன்னொரு செக் முழுமையாக உறுதிப்படுத்தி சொல்கிறதுக்கு இன்னொரு இருபது நாள் டு இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க.
கிடாரி பொறுத்தளவுக்கு நாலு பல்லு, வயிற்றுக்குள் உருவாகிருக்கிற கன்று ரெண்டாவது கன்றுங்க. கறவை தலையத்திலேயே வந்து கால் அணைக்காமல் மூணு லிட்டர் பால் ஷூராக கறந்த மாடுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். காராம்பஸ் கிடாரி நல்ல தீவனம் எடுத்துக்கிறீங்க. எங்கள் உண்டையை கட்டினாலும் பழைய குப்பையை போட்டால் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு இருக்குது. அதே மாதிரி தவிடு, அடர் தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை எது போட்டாலும் நம்ம வாங்கி போட்டாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒழுக்கம். கடித்தரில் இருக்கிற இடம் ஒரு சாணி கூட முதிக்காதுங்க. ரொம்ப சுத்தபத்தமான மாடு. காராம்பஸ் கிடாரி வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. இந்த வெள்ளை புள்ளி அப்படிங்கிறது முகத்தில் உடம்புல அங்கேயெல்லாம் எங்கேயும் இல்லைங்க. சும்மா அடியில் ஒரு நான் ரெண்டு ரெண்டு பொட்டு மட்டும் இருக்கும். அதை பெருசாக நம்ம கழிக்க வேண்டியதில்லை. ஆக வெள்ளை புள்ளி இருந்தால் ஒரு விலை, வெள்ளை புள்ளி இல்லைன்னா ஒரு விலை அப்படிங்கிற மாதிரி தான் காராம்பஸ் அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டுருக்குதுங்க. இன்னுமே செனை முத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான ஜெட் பிளாக் ஆகிக்குங்க. கிடாரி நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவெட்டு கிடாரி. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் ஆகும்போது உள்ளே வந்து சேர்ந்தால் நல்லா வட்டக்கொம்பாக வந்து சேர்ந்துக்கும், விரிஞ்சு போகாது. பின்மாடு ஏற்றம் வால் நலங்கூட்டுற அளவுக்கு இருக்கும். மடிக்காம்பு சுத்தம், சுத்தமான காங்கைங்கன்று போடுறதுக்கும் நாலு காம்பில் தெளிவாக பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் உண்டான கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. இப்போ நம்ம வந்து சொல்கிறது சினை உறுதிப்படுத்த இல்லைனாலும் கூட இந்த மாடு வந்து நூறு சதவீதம் சினையாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா டாக்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தோமுங்க. இன்னொரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் போனால் கன்ஃபார்மாக நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உறுதினே சொல்லிக் கொடுங்க. அப்படி சினை இல்லைனாலும் கூட மாடை திருப்பி பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. நாலு பல்லு ரெண்டாம் ஈத்துங்க, ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. சினை வந்து கா காலை சேர்த்தி கறவை கால் அணைக்க வேண்டியதில் எந்த தொந்தரவும் இருக்காது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்லிக்கிறோம். முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நல்ல மாடு கொண்டு போய் கொட்டாட்டை கறந்துக்கிற மாதிரி ஒரு மேய்ச்சி கறந்துக்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக இந்த கிடாரி எடுத்துக்கங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறவை திறன் நல்ல ஒரு மூணு லிட்டரு தாராளமாக வரும். தலையத்திலே வந்த கிடாரி ரெண்டாம் நீத்து அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சேர்த்தியே வரலாம். விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நாலாவது பார்க்குறது வந்து பா பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரிங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல். இது வந்து ஒரு மூணு மாதம் செனை உறுதிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. பல் நாலுங்க. கொம்பு அழகு லட்சணத்தில் நல்ல கொம்புங்க. நல்ல பின்மாடு, மடிக்காமல் சுத்தம் தெளிவாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா போன இதில் கறவை காலை நிற்காமல் நல்ல முறையாக ரெண்டு லிட்டர் பால் ஒன்றரை லிட்டர் பால் கறந்துட்டு இருந்த கிடாரிங்க. இருந்த இடத்துல நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த மயில மாடு, காராம்பசு, செவலை கிடாரி இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல நல்ல முறையாக ஒரு இடத்துல பராமரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களே சொந்தமாக காளையும் வச்சுருந்தாங்க. காளை வந்து நம்ம போன வாரம் நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்துட்டோமுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு மூணு மாதம் சினை உறுதி, நல்ல கைகால் ஊக்கம் இருக்கும், நல்ல அழகான கொம்பு தலையில் வந்து சேருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொறுப்பு நல்ல பொறுப்பாக இருக்கும். வாய் கடைசி நல்ல வாய் கடைசாக இருக்குதுங்க. ஆள்கள் பராமரிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனிக்க முடியாது, மாடுத்துலேருந்து இழைச்சி போயிடும் அப்படிங்கிறக்காக தான் வந்து எல்லா மாட்டையும் கொடுத்துட்டாங்க. அதெல்லாமே நம்ம கொடுத்தது தான், நம்ம திருப்பி நம்மளே வாங்கிட்டு வந்துருக்குறோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரிக்கு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அம்மத்தழும்புகள் தெரியுங்க. இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் ஆனால் தான் வந்து சுத்தமாக கிளியராக வந்து அந்த தோல் வந்து மென்மையாகி வர வர வரத்தான் வந்து அந்த தழும்புகள்லாம் மறையும். இன்னும் ஒரு வருஷம் கண்டிப்பாக ஆயிரும். நல்ல கடாரி மிஸ் பண்ணாமல் வாங்குறவங்க தாராளமாக வாங்குங்க. நீங்கள் அண்ணாங்கல் போட்டு மேய்க்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக மேய்க்கலாம். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரம் எடுத்தோம், அதனால் வந்து பெருசாக வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. நல்ல வாய் கடிச்சு அடர் தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை அப்படிங்கிறது எதையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடியவங்களுக்கு நல்ல வாய் கடிச்சாக இருக்கும். போன இதுலேயும் கறவை ஒன்றரை ரெண்டு தாராளமாக கறந்த கிடாரிங்க. இருந்த இடத்துல நல்ல பராமரிப்பில் இருந்த கிடாரி. நீங்களும் வாங்கிட்டு போய் நல்லா மேய்ச்சிக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் மேய்ச்சிக்கங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் வராது. நாங்கள் நூறு சதவீதம் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முப்பத்தி ஒம்பது ரூபா தான் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல நீளம் உயரமுங்க. இன்னும் ஆறு புல் எட்டு புல் சேர்ந்து பல்லு சேர்ந்து வரும்போது மாடு இன்னுமே நல்ல பெருவெட்டு மாடாக நீளத்தில் உயரத்தில் வந்து சேரும். முகத்தில் நல்ல லட்சுமிகரமான முகமுங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சிருந்தோன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி கன்று, காளைக்கன்றுங்க. இதோட தாய் மாடும் இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத கன்றில் நம்ம தான் கொடுத்துட்ருந்தோமுங்க. இந்த மாட்டை பற்றி ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். ஒரு இடத்துல வந்து பாலுக்கு கொடுத்து சுத்தமாக மாட்டில் வந்து பாலே இல்லை, நூறு மில்லி தான் இருக்குது, இரநூறு மில்லி தான் இருக்குதுன்னு திருப்பி கொண்டாந்து விட்டாங்க. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வேறு ஒரு இடத்துக்கு கொடுத்துருந்தோங்க. கன்று எவ்வளோ தெளிவாக வளர்த்திருக்கிறாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சினை வந்து நீ செக் பண்ணுற கண்டிஷனில் இருக்குது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு நேரம் வந்து ஒரு முக்கால் லிட்டர் பால் கறந்துட்டு இருக்குதுங்க. கண்ணுக்கு ஏழு மாதம் ஆகுது. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. இந்த மாடு நம்ம திருப்பி பாலே இல்லை, நூறு மில்லி இரநூறு மில்லிக்கு மேலே பாலே இல்லைன்னு கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்பி வந்து நம்ம இடத்துக்கு நம்ம இன்னொருத்தருக்கு கொடுத்து விட்ருந்தோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அங்கே போயிங்க நல்ல தீவனம் நல்ல முறையாக பராமரிச்சுட்டு இருந்தாங்க. கன்று கொழு கொழுன்னு நல்லா வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. உம்பளச்சேரி கன்று, காளைக்கன்று, சரியான சேட்டையான கன்று. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டியும் பால் குடிச்சு வளர்ந்துருக்குது. இந்த கன்றும் பால் குடிச்சு வளர்ந்துருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்கு பால் பூர்த்தி செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த மாதிரி அவசரப்பட்டு ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து ஒரு பொறுமை இல்லாமல் இல்லை ஏதோ ஒரு பொய்யை சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு போகிறவங்களும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க மனசாட்சிக்கு என்னவோ அதான் செய்யணும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பால் இல்லாமல் கன்று இவ்வளோ வளமாக வராது. மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது போக ஒரு வெள்ளாட்டுக்குட்டியும் வந்து வளர்த்திருக்கிறாங்க. இந்த அதே பாலில் வீட்டுக்கும் கறந்துட்டு நல்ல முறையாக பூங்காம்பாக இருக்குமுங்க. மாடும் கன்றும் நம்ம இடத்துக்கு வந்துடும் ரெண்டு மூணு நாளில். வந்ததுக்கப்புறம் தெளிவான வீடியோ நம்ம போடுறோமுங்க. கன்று ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வளர்த்துருக்கு தெளிவான கன்னாக இருக்குது. நல்ல சுறுசுறுப்பு, நல்ல சேட்டைங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம் ஆகுது. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அருமையான மடிகாம்பு சுத்தம். இது என்ன விலை நிலவரம் எப்படி இருக்குதுங்கிறது கொண்டு வந்துட்டு போடுறோமுங்க. நன்றி, வணக்கம்.